தேனி மாவட்ட தேமுதிக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. கேப்டன் அவர்கள் ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் அன்னியார் உத்தரவின் பேரில் மாவட்ட செயலாளர் எம் என் கிருஷ்ணமூர்த்தி அறிவுறுத்தலின்படி தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வத்தலக்குண்டு மெயின் ரோட்டில் டி சேடப்பட்டி கிராமத்தில் ஆண்டிப்பட்டி வடக்கு ஒன்றிய தேமுதிக சார்பில் ஒன்றிய செயலாளர் ரத்தினவேல் பாண்டியன் தலைமையிலும் ஒன்றிய துணை செயலாளர் செல்வகுமார் முன்னிலையிலும் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நெசவாளர் அணி சிட்டி முருகன், இளைஞர் அணி பன்னீர்செல்வம், ராமர், மாணவர் அணி ஜெயப்பிரகாஷ், கிளை செயலாளர்கள் பாலமுருகன், போஸ் மற்றும் ராமநாதன், நிர்வாகிகள் பிச்சைப்பாண்டி, அருண்பாண்டியன், வடிவேல், பாண்டியராஜன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு நீர்மோர், நன்னாரி சர்பத், வெள்ளரிக்காய், தர்பூசணி பழங்கள் உள்ளிட்டவைகளை பொதுமக்களுக்கு வழங்கினர். மேலும் சேடப்பட்டி கிராம பெரியவர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.